எல்லாராலும் வெறுக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறீங்கன்னா, இன்றைக்கி தேவனுடைய வார்த்தையை கொண்டு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். உங்கள் ஆண்டவர் அந்த புழுதியிலிருந்தும் குப்பையிலிருந்தும் களிமண்ணாய் கிடக்கிற உங்களை எடுத்துக்கொண்டு வந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை பிரபுக்களோடு அமர பண்ணி உங்களுக்கு மகிமையும் கனத்தையும் உண்டு பண்ண பரலோக தேவன் விரும்புகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, நீங்கள் இன்றைக்கு யாருக்கும் உபயோகம் இல்லாதவனாக இருக்கிறேன்னு சொல்லி ரொம்ப புலம்பிக் கொண்டிருக்கலாம், அழுது கொண்டிருக்கலாம், எல்லாராலும் வெறுக்கப்பட்டுட்டேன்னு சொல்லி தவிக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசுகிறார் இந்த வார்த்தையை கொண்டு. உன்னை நான் உயர்த்துவேன், குப்பையிலிருந்து உன்னை தூக்கி எடுத்து உன்னை ராஜாக்களோடு அமர பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். எனவே நீங்கள் ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டு தேவனை விசுவாசி.